ஜெய்பீம். கடந்த ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆறு பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் மற்றும் அனைத்து தரப்பினரும் பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த இறப்பிற்கு பகுஜன் சமாஜ் கட்சியினர் இது திட்டமிட்டு அரசியல் படுகொலை என்றும், இதற்கு திமுக போன்ற கட்சிகள் உடந்தையாக இருப்பதும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இதனை காவல்துறை கைது செய்த கிட்டத்தட்ட இதுவரை பதினோரு பேர் கைது செய்துள்ளார். அதில் பலர் வந்து கூலிக்காக கொலை செய்யப்பட்டவர், அவர்கள் உண்மை குற்றவாளி அல்ல. இவர்களுக்கு பின்னால் அரசியல் கட்சி இயங்குவதாகவும், அதிலும் முக்கியமாக ஆளும் திமுக அரசு இருப்பதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதை நிரூபிக்கும் வகையாக தொடர்ந்து திமுக நிர்வாகிகள் இதுவரை மூன்று பேர் இந்த வழக்கு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் முக்கியமாக அருள் என்பவர் வழக்கறிஞராக செயல்பட்டு வருகிறார். அவரும் இதில் முக்கிய குற்றவாளியாகவும், அதாவது வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்வதற்கு ரூட் மேப் மற்றும் ஆயுதங்களை எடுத்து கொடுத்தார் என்பதும் தெரிய வந்தது. இந்த வழக்கு வந்து முழுமையாக சிபிஐ வசம் அடைத்தால்தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கு உண்மை குற்றவாளிகள் தெரிவார் என்றும், இதனை உடனடியாக மாற்ற வேண்டும், இந்த வழக்கை திசை திருப்ப வேண்டாம் எனவும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் தொடர்ந்து தமிழகம் மட்டுமின்றி பஞ்சாப், ஹரியானா, டெல்லி போன்ற முக்கிய பகுதிகளிலும் தொடர்ந்து போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள் செய்து வருகின்றனர். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் தமிழக ஆளுநர் அவர்களை சந்தித்து மனு ஒன்றை அளிப்ப அளிக்கப் போவதாகவும், அந்த மனுவை வந்து ஆளுநர் பரிசீலனை செய்து மத்திய அரசிற்கு உடனடியாக அனுப்பி சிபிஐ விசாரணை கோர ஒத்துழைப்பார் என்ற விதத்திலும் இன்று திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் ஆளுநரிடம் நேரம் கேட்டுள்ளார். இந்த தகவல் வந்து தமிழகத்தில் ஐந்தாம் தேதி கிட்டத்தட்ட ஆறு ஐம்பத்தி நாலுக்கு இந்த சம்பவம் நடக்கிறது. குறைந்தது ஒரு மூன்று நான்கு மணி நேரத்திலே குற்றவாளிகள் தாங்கள் தான் குற்றம் செய்ததாக காவல்துறையிடம் போய் பக்கத்தில் இருக்கின்ற அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரண்டடைகிறார்கள்.
இந்த சம்பவம் அப்போ இதற்கு பின்னாடி யார் இருக்கிறது, யார் செயல்படுகிறார் என்ற அச்சம் பகுஜன் சமாஜ் கட்சியினர் மட்டுமின்றி அனைவரும் எண்ணங்களிலும் மனதிலும் தோன்றுகிறது. ஏனென்றால் எவ்வளவு பெரிய குற்றம் செய்தவர்களும் உடனடியாக காவல்துறையில் சரணடைய மாட்டார்கள். ஆனால் திட்டமிட்டு ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை கொலை செய்துவிட்டு கொலை செய்தவர்கள் அல்லாத மற்றவர்கள் போய் காவல் நிலையத்தில் சரணடைகிறார்கள். இது தமிழ்நாட்டில் மிக பெரும் பதற்றத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு தந்தை பெரியாரின் ஆட்சி நடக்கிறது, நாங்கள் சமத்துவமாக ஆட்சி நடத்துகிறோம் என்று கூறிக்கொள்ளும் திமுக அரசு தலித் தலைவர்கள் மற்றும் சமூக தலைவர்களை பாதுகாக்க தவறியது ஏன்? தமிழகத்தில் காவல்துறை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும்பொழுது காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் தெரியாமல் எப்படி ஒரு கொலைகள் நடக்கும் என்ற அடுக்கடுக்கான கேள்விகள் எழுந்து வண்ணம் உள்ளது. மேலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததை பெரும் அச்சத்தை மற்றும் பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்திய நிலையிலும் இந்த தலித் மக்களுக்கு ஒடுக்குமுறை தொடர்ந்து போய்கொண்டிருக்கும் வேளையில் இங்கே இருக்கின்ற பல ஊடகங்கள் அவரை ரவுடியாகவும் அப்புறம் கேங்ஸ்டராகவும் காட்டியது. பிறகு சமூகத்தை நேசிப்பவர்கள், சமூகத்தால் அவரால் பயனடைந்தவர்கள் சமூக வலைதளங்களில் அவரை பற்றி தெரிவிக்க தெரிவிக்க மற்றும் தேசிய அளவில் இந்த பிரச்சனைகள் மேலோங்கும் பொழுது அவர் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தலைவராக செயல்பட்டார். அவர் பல நன்மைகளை செய்துள்ளார். பல்லாயிரம் கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கியுள்ளார் என்ற செய்தியையும் நல்ல செய்தியும் அதற்கு முன்னாடி தவறான பரப்புரைகளும் செய்த மீடியாக்கள் இது போன்ற ஒருவரின் இறப்பில் கூட இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அவரின் இழப்பை தாங்க முடியாமல் இந்திய மட்டுமல்ல தமிழகத்தில் பெரும் தொண்டர் கூட்டம் அவரை இழந்து வாடுகிறது. மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியினருக்கும் அவரது குடும்பத்திற்கும் ஆட்சி அதிகாரத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் அவர்கள் அண்ணன் அவர்களை பிரிந்து வாழும் அவர்கள் மனைவிக்கு விரைவில் மன நிம்மதி அளிக்கும் வரையில் அவர் மீண்டு வர வேண்டும் என்று எல்லாம் அல்ல இயற்கையை வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தமிழக அரசு இந்த பல்வேறு கொலைகளை தடுக்க தவறியதாகவும், கடந்த ஐந்து ஆறு மாதங்களில் மட்டும் தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? மேலும் மத்திய அரசு இதனை கண்டுகொள்ளாமலும் இருக்கிறது என்பது வேதனையாக இருக்கிறது. தமிழக காவல்துறை சிறந்த காவல்துறை என்கின்றார்கள். ஆனால் தமிழக காவல்துறை சரணடைந்த ஒருவரை நேற்று திடீரென சுட்டு கொன்றுள்ளது. அதற்கு காரணம் என்ன சொல்கின்றது என்றால், அவர் தப்பிக்க முயன்றதாகவும், அவரை தப்பிக்க முயன்றபோது அவரை பிடிப்பதற்கு தற்காலிகமாக சுட்டதாகவும், அந்த துப்பாக்கிச் சூட்டில் இறந்ததாகவும் தெரிவிக்கிறது. ஒருவர் தான் தான் குற்றவாளி என்று காவல்துறையில் சரணடைகிறார். தானே எப்படி தப்பிக்க முற்படுவார் என்ற அச்சமும் எண்ணமும் அனைவரும் மனதிலும் தோன்றுகிறது. இதற்கு சிலர் என்ன சொல்கின்றார் என்றால், அவர் சில உண்மைகளை காவல்துறையிடம் கூறியதாகவும், அதனால் திட்டமிட்டு அவரை இயக்கிய அரசியல் கட்சியினர் அவரை கொலை செய்ய சொன்னதாகவும் சொல்கின்றார்கள். இதனையெல்லாம் ஆராய்ந்து உண்மையான தீர்வு காண வேண்டுமென்றால் மத்திய அரசின் CBI விசாரணை நிச்சயமாக வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சியினர் கூறுகின்றனர். ஆட்சி அதிகாரத்தின் சார்பிலும் இந்த கோரிக்கையை தமிழக அரசு மட்டுமின்றி இந்திய ஒன்றிய அரசுக்கும் இந்த கோரிக்கை வைக்கிறோம். ஜெய்பீம். நன்றி.